RTE application open ஆயிடுச்சா அப்படின்னு கேட்டால் இன்னும் ஓப்பன் ஆகல, கூடிய சீக்கிரம் ஓப்பன் ஆயிடும். ஆர்டிஇ அப்ளிகேஷனா ஃபர்ஸ்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஆர்டிஇ அப்ளிகேஷன்னா என்னன்னா RTE, right to education, கல்வி உரிமை சட்டம், அதுதான் ஆர்டிஇ. ஆர்டிஇ வந்து உங்க குழந்தைங்களை நீங்க வந்து உங்க வீட்டுக்கிட்டே இருக்க கவர்மெண்ட் ஸ்கூல் இல்லாம பிரைவேட் ஸ்கூல்ல மெட்ரிகுலேஷன்ல படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கான ஸ்கீம் தான் இந்த ஆர்டிஇ. நீங்க உங்க குழந்தைய கவர்மெண்டோட ஸ்காலர்ஷிப்ல பிரைவேட் ஸ்கூல்ல மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல படிக்க வைக்கலாம். அதுக்கான ஸ்கீமோட பேர் தான் ஆர்டிஇ, ரைட் டு எஜுகேஷன், கல்வி உரிமை சட்டம். யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம்னா எல்லாருமே விண்ணப்பிக்கலாம். உங்களுக்கு வந்து தேவையான டாக்குமெண்ட் என்னன்னா யாருக்கு உங்க குழந்தையோட போட்டோ, குழந்தையோட ஆதார் கார்டு, குழந்தையோட ஜாதி சர்டிஃபிகேட், Community Certificate, உங்களோட Income Certificate, வருமான சான்றிதழ், அட்ரஸ் ப்ரூஃப் வந்து Ration card கேட்பாங்க. Ration card இல்லைன்னா நீங்க வந்து நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் கொடுக்கலாம். ஸோ உங்களுக்கு தேவையான டாக்குமெண்ட் என்னன்னா போட்டோ, அப்ளிகேண்டோட Aadhaar card, income certificate, community certificate, ration card இல்லைன்னா நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட். இதெல்லாம் வந்து தேவையான ஆவணங்கள். எப்போது நீங்க விண்ணப்பிக்கலாம். நீங்க இந்த டாக்குமெண்ட் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டீங்கன்னா எப்போ அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகுதோ உடனே நீங்க வந்து அப்ளை பண்ணிடலாம். இதுல இருக்க இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ நீங்க வந்து ஒரு ஸ்கூல்ல வந்து பிளான் பண்ணிருக்கீங்க, இந்த ஸ்கூல்ல நம்ம குழந்தைய சேர்க்கணும், அதுக்கு ஆர்டிஐல அப்ளை பண்ணணும்னு பிளான்ல இருந்தீங்கன்னா அந்த ஸ்கூல்ல ஆர்டிஐ ஸ்கீம் கீழ 100 சீட் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் 100 சீட் இருக்குன்னா 100 ஆர்டிஐ அப்ளிகேஷன் வந்ததுன்னா அப்படியே ஆளுக்கு ஒரு சீட் வந்து பிரிச்சு கொடுத்துருவாங்க. இன்கேஸ் 100 சீட்டுக்கு வந்து 200 ஆர்டிஐ அப்ளிகேஷன் 200 பேர் அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா உங்களுக்கு வந்து குழுக்கள் மூலமா தேர்ந்தெடுப்பாங்க. அதனால எல்லாருமே அப்ளை பண்ணலாம். அப்ளிகேஷன் அதிகமா வர பட்சத்துல வந்து குழுக்கள் முறையில செலக்ட் பண்ணி ஆர்டிஐ சீட் தருவாங்க. ஸோ ஆர்டிஐ எப்போ ஓப்பன் ஆகுதுன்ற கேள்வியை விட அதுக்கு தேவையான டாக்குமெண்ட்டை நீங்க ரெடி பண்ணி வச்சிட்டீங்கன்னா எப்போ ஓப்பன் ஆனாலும் நீங்க வந்து அப்ளை பண்ணிடலாம். ஆர்டிஐல உங்க குழந்தைங்களை சேர்க்கிற பிளான்ல நீங்க இருந்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்காலர்ஷிப்ல, பிரைவேட் ஸ்கூல்ல, மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல உங்க குழந்தைய சேர்க்கறதுக்கும் படிக்க வைக்கிறதுக்குமான ஸ்கீமோட பேர் தான் ஆர்டிஇ, ரைட் டு எஜுகேஷன்.